எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க டிராக்டர்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த Mahindra 475DI டிராக்டரோட விவரம் பற்றி பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 475DI இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டர் வாங்கினதுலேருந்து ஒரே ஒரு ஓனர் கையில் தாங்க இருக்குது. வண்டியோட ஹெச்பி 40 ஹெச்பிங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கு. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே அரிப்பு சரிப்பு ஒரு பொரிசல் எங்கேயுமே கிடையாதுங்க. எங்கேயுமே ஒரு பெயிண்ட் டச்சப் கூடாதுங்க. அப்படியே வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குது. பம்பரும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு வண்டி உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஃபுல் கேஜுவலும் மற்றும் உங்களுக்கு டிப்பர் யூசேஜ் மட்டும்தாங்க பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் நம்மள்ட்ட கால் பண்ணி எனக்கு 5 ஏக்கரா தான் நல்லா இருக்குது, லோ மாடலாக எனக்கு நல்ல ஒரு தெளிவான வண்டி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு அதுக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் டிராக்டர்னா இருக்குங்க. 2006 மாடலுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த 2006க்கு ஓனர் கேட்கின்ற வெள்ளைன்னு பார்த்தீங்கன்னா 1,38,000 சொல்லாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.